இஸ்ரேல் நிகழ்த்துவது கொடிய வன்.முறை, தூதரை திரும்ப அழைத்த Chad ரிபப்ளிக் அரசு. ஆப்பிரிக்க நாடான Chad ரிபப்ளிக் இஸ்ரேலுக்கான தனது தூதரை திரும்ப அழைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே தென் அமெரிக்க நாடுகள் ஜோர்தான், பஹ்ரைன், துருக்கி ஆகிய முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேல் உடன் உறவுகளை துண்டித்த நிலையில் தற்போது அந்த வரிசையில் Chad இணைந்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: மத்திய கிழக்கில் முன் எப்போதும் இல்லாத கொடிய வன்.முறை அரங்கேற்றப்பட்டிருப்பதை கவனித்து வருகிறோம். இந்த சோகத்தை எதிர்கொள்ளும் அப்பாவி பொதுமக்களுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை அரங்கேற்றியவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். காசா பகுதியில் உடனடி போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும். நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும். இவ்வாறு அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்தவரை இஸ்ரேல் ஆதரவு நாடுகள், பாலஸ்தீன் ஆதரவு நாடுகள், நடுநிலை வகிக்கும் நாடுகள் என மூன்று பிரிவுகளாக உள்ளன. இஸ்லாமியர்களை பெரும்பான்மையாக கொண்ட வடக்கு ஆப்பிரிக்க நாடுகள் பெரும்பாலும் இஸ்ரேலை அங்கீகரிக்கவில்லை. பாலஸ்தீன் தனி நாடு கொள்கையை ஆதரிக்கின்றன. சில நாடுகள் அதிகாரப்பூர்வமற்ற உறவுகளை இஸ்ரேலுடன் மேற்கொண்டு வருகின்றன. எகிப்தை தொடர்ந்து மொராக்கோ இஸ்ரேலுடன் உறவுகளை இயல்புபடுத்துவது என இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முடிவு செய்தது. அதே நேரம் தென்னாப்பிரிக்கா பாலஸ்தீன உரிமைகளை உரத்த குரலில் எழுப்பி வருகிறது. ஒருமுறை இஸ்ரேலை நிறவெறி நாடு என அறிவிக்க வேண்டும் என கூட ஐநா மன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தியது. அதே நேரம் Kenya, Zambia, Ghana, D R Congo உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேல் உடன் நல்லுறவை பேணி வருகின்றன.